சும்மா வீட்டில் இருக்கிற வச்சு குடும்பத்தோடு வாழ்றது நான் கரூரில் நான் சொந்த ஒரு கரூர் நான் நாமக்கல் பிரபால் மோட்டார்ல வந்து பாரத் பென்ஸ் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணு வண்டி எடுக்கிறேன் முதல்ல பாரத் பென்ஸ் எடுக்கிறோம் அதில் ஒரு வண்டி என்னோட வண்டி வந்து ஒரு கிராஸ் பம்பர் கட் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டி எடுத்து ரெண்டே மாதத்தில் வந்து கிராஸ் பம்பர் கட் ஆகுது அது கட் ஆகுறதுக்கு சர்வீஸ் கொண்டாந்து விட்றேன் விட்டு அந்த கிராஸ் பம்பர் எனக்கு தரதுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு அந்த கிராஸ் பம்பரோட விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் அந்த கிராஸ் பம்பர் எனக்கு தரதுக்கு எட்டு மாதம் ஒம்பது மாதம் டைம் எடுத்து கொடுத்தாங்க தான் டெலிவரி அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த ஒரு நாலு வண்டி நம்ம புது வண்டி போய் புக் பண்ணி எடுக்கிறோம் எடுத்து அதிலே வண்டி பிஏ சிக்ஸ் ஓபிடி டூ ஒரு மாடல் வண்டி எடுக்கிறோம் அதில் வந்து ஐம்பத்தஞ்சு ரெண்டு புது மாடல் எடுங்கன்னு எங்கள் இங்கே சேல்ஸ் ரெப்ரெசன்டேட்டிவ் சொல்கிறாங்க நல்லாயிருக்கும் அந்த வண்டி நீங்கள் எடுங்க அப்படிங்கிறாங்க நானும் ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி எடுக்கிறேன் அந்த வண்டி எடுத்தோடனே சென்சார் கம்ப்ளைண்ட் வருது அந்த வண்டி எக்கோ பவர்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் அந்த வண்டி சரியாக போகலை கம்ப்ளைண்ட் விட்டு பார்க்குறப்ப இந்த கம்பெனிக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறது கண்டுபிடிக்க முடியல என்னோடய வண்டியை இங்கே ஷோரூம்லேயே வச்சிக்கிட்டு என்னோடய டிரைவரை எடுத்துக்கிட்டு அவங்க இங்கே நாமக்கல் இருந்து டோல் கேட் வரைக்கும் தினசரி மூணு தடவை போயிட்டு போயிட்டு வந்தாங்க இந்த வண்டிக்கு சர்வீஸ் போகிறப்ப ஜீரோ கிலோமீட்டர்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிட்டிங்கன்னா சர்வீஸ் விட்டு அந்த வந்து வெளியே போகும்போது முந்நூறு கிலோமீட்டர் இதுக்கு டீசல் எல்லாமே என்னோடய டீசல் போட்டு ஓட்டுனாங்க ட்ரைவருக்கு நான் சம்பளம் கொடுத்துருக்கிறேன் நாற்பத்தஞ்சிலாம் ஐம்பதுலாம் வண்டி நின்னா ஒரு வண்டியோட இஎம்ஐ வந்து மாதம் ஒன்றரை லட்சரூவா கட்டணும் நான் ரெண்டு மாதத்துக்கு மூணு லட்சரூபா நஷ்டம் டிரைவர் சம்பளம் கொடுத்துருக்கேன் டீசல் போட்டிருக்கிறேன் நான் இதை கே இதுக்கு கமென்சேஷன் கேட்க தரமாட்டேங்கிறாங்க இதோட கூட என்ன ஆகி போச்சுன்னா இன்னொரு வண்டி இந்த வண்டி கம்ப்ளைண்ட் கழட்டி இன்னொரு வண்டியில என் வண்டியில் கட்டி போட்டு பார்த்தாங்க அந்த வண்டி சேர்ந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு இன்றைக்கும் கம்ப்ளைண்ட் ஆகி அந்த வண்டியுமே இன்றைக்கி வரைக்கும் ஒரு நாளைக்கு டீசல் நாலாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக பிடிக்குது இப்போ என்னோடய கம்பெனியில் வந்து ஒரு வண்டி இரநூத்தம்பது ரூபாய் டீசல் பிடிக்குது அப்படின்னா ஒரு நடிகிட்டு வந்து அந்த வண்டி இரநூத்தூறு முந்நூறு லிட்டர் பிடிக்குது இது ரெக்கார்டு டெய்லியும் அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருக்க பண்ணுது பாருங்கன்னு இவங்களும் சரி பண்ணித்தரேன் சரி பண்ணித்தரேன்னு சொல்லி இத்தனை மாதம் இழுத்து கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க நானும் கேட்டு பார்த்துட்டேன் ஒரு சரியான நடவடிக்கை இல்லை அதனால தான் கேட்டில் உட்காந்து எனக்கு எதாவது பண்ணித்தாங்கன்னு கேட்க வந்திருக்கிறேன் என்ன சொல்கிறேன் பேசிட்டு சொல்கிறேன் மேலிடத்தில் போய் நான் ரெண்டு நேற்று கேட்கலீங்க ரெண்டு வருஷமும் நான் பொறுமையாக வந்து போயிட்டு ஏன்னா தொழில் பண்ணுறோட வந்து போயிட்டுருக்கேன் நான் இன்னும் இப்போ கேட்டு சொல்கிறேன் கேட்டு கம்பெனியில் கேட்டு சொன்னேன் யார் தான் அந்த கம்பெனி ஒரு ஒரு வேணும்னுல அந்த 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 கம்பெனி வர சொல்லுங்கன்னு கூப்பிட்டுருக்கேன் இப்போ என்னங்க பண்ணுறது நானும் முதல் போட்டுக்கிட்டு ஏன் கேட்டால் சார் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார் நாங்கள் சர்வீஸில் சங்கடமாக போயிடக்கூடாது வரப்போ இருக்கும்னு நான் அனுசரிச்சு போப்போ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிறேன் சார் அதாவது ஒரு ப்ராடக்ட் தர முடியும் நம்ம எதுக்கு சொல்ல முடியாது சார் சர்வீஸ் சரியா பண்ணலங்கிறதுக்காக ஒரு அங்கிருந்து அரேஞ்ச் பண்ணி சரியா பண்ணலைங்க ஒரு இரும்பு வந்து நம்ம வந்து மோட்டார் குறை சொல்றதுல எல்லா மோட்டாரும் சகஜம் தான் கம்ப்ளைண்ட் வருது அதை முறையே டக்குன்னு சர்வீஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறத கம்பெனியோட வேலை அதை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதான் பிரச்சனை அதை கேட்டால் அது சரி ரைட்டு என்னோட சார் பொருள் என்னோட இதில் அவங்களோட பொருள் தப்பு அப்புறம் யார் சார் காமன்சேஷன் தரணும் நான் புது வண்டி எழுவத்தோரு லட்சம் பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன் காசு கொடுக்க வண்டியின்னு டெலிவரி கொடுக்கலவிங்க அப்போ பொருள் தப்பு அப்படின்னு யார் சார் கொடுக்கணும் ஒரு நாலு நாள் டைம் எடுத்துக்கிட்டோம் ஒரு கம்ப்ளைண்ட் அஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிட்டோம் அதுக்கு மேலே கேட்கலாம் இங்கே கொடுக்கணும் எனக்கு சார் நான் எல்லா நான் மூணு வண்டிக்கு சேர்த்து பத்து லட்ச ரூபா கேட்குறேன் எனக்கு சார் ஒரு வண்டி இஎம்ஐனு ஒரு லட்சம் நாற்பதாயிரம் ரூபா முதல்ல ஒரு வண்டி ஆறு மாதம் நின்றுச்சு அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் நின்றுச்சு இப்போ ஒரு வண்டி நஷ்டத்துலேயே ஓடிட்டு இருக்குது சரி வழியில் கான்ட்ராக்ட் போயிருந்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நாலாயிரம் டீசல் போகுது எனக்கு இவங்களா சார் தர போகிறாங்க அதுக்கு அதுக்கு மேலே ஒரு ஆஃபீஸ்ல வந்து என்கிட்ட பேசினாரு ஏன் சார் இப்படி டீசல் போகுது இப்படி லாஸ் ஆகுது என்ன சார் பண்ணோன்னா அவர் வந்து சார் நீங்கள் தொழில் பண்ணி இதுக்கெல்லாம் சம்மதப்பட்டு கையில் காசு வச்சு தொழில் பண்ணணும் நீங்கள் வந்து அட்வான்ஸாக கையில் காசு வச்சுருக்கணும் அப்படிங்கிற இங்கே மேல் அதிகாரி என்னோட ஆஃபீஸ் வந்து பேசுனாங்க என்னுடைய பேர் வந்து செந்தமிழ் செல்வன் சார் கரூர்லேருந்து என்னுடைய ஊர் கரூர்